KOVAI VOICE, உண்மையை உரக்கச் சொல்லும் செய்தியாளன்.
கோவை இருகூர் அரசு பள்ளிக்கு இன்னர்வீல் கிளப் சார்பாக புதிய வகுப்பறைகள். கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக அதன் தலைவர் புவனா சதீஷ்குமார் தலைமையில் சமூகத்தில் பின்தங்கிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சமுதாய நலன் கருதி போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம், மருத்துவ உதவி, போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்க நிதி உதவி என பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை இருகூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக புதிய இரண்டு வகுப்பறைகள் ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை மாணவர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கோயம்புத்தூர் இன்னர்வீல் கிளப் தலைவர் புவனா சதீஷ்குமார் தலைமையில், செயலாளர் ஸ்ரீ வித்யா முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தார். இதில் இன்னர்வீல் கிளப் நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் 320. நாங்க இன்னர்வீல் பத்தி சொல்லும் போதே எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Because இன்னர்வீல்ல நாங்க we doing lot of wonderful projects and team Coimbatore வந்து இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. 14 lakhs project இது. நீங்களே பார்க்கலாம், such a wonderful project and great effort taken to them.
எங்களோட 100வது வருடம் இந்த வருஷம் எங்களுக்கு. ஸோ எங்களோட ஸ்பெஷல் இயர். எங்க கிளப்ல மட்டுமே 100 பேர் இருக்கோம் மெம்பர்ஸ். இங்க பிஏபி இருக்காங்க, பிடிசி இருக்காங்க, அனிதா ஸ்ரீனிவாஸ், கீதா பத்மநாபன் இருக்காங்க. ஸோ எங்க டீம் எல்லாருமே நிறைய ஒர்க் பண்ணணும் இந்த வருஷம். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் விமென்காக பண்ணணும். பிளஸ் நாங்க கேர்ள் சில்ட்ரனுக்கு நிறைய பண்ணணும்னு ஒரு 70 சில்ட்ரனுக்கு நாங்க எஜுகேஷனல் ஃபீஸ் மட்டும் நாங்க ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நாங்க இந்த வருஷம். ஸோ நாங்க பெடஸ்ட்ரியன் கிராசிங் பண்ணியிருக்கோம், நம்ம சிட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி காந்திபுரம்ல. அண்ட் இது எங்களோட மேஜர் ப்ராஜெக்ட், 14 லேக் ப்ராஜெக்ட் இது. இது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளா கிளாஸ் ரூம் இல்லாம இருந்துச்சு. ஸோ நாங்க வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இதை எப்படியாச்சும் நாங்க கட்டி முடிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பான்சர்ஷிப்ல ஒர்க் பண்ணி and we have done a good job. எங்க டிஸ்ட்ரிக்டோட டிசி வந்திருக்காங்க எங்களுக்கு இந்த தடவை ஓப்பனிங்க்கு. அண்ட் வைஸ் சேர்மன் ஜாகிருதி அஸ்வினும் வந்திருக்காங்க எங்களுக்கு இன்னைக்கு. So we are very proud and we are inaugurating today with the help of Vidya Prabha. அவங்க வீடு இங்கே பக்கத்துல தான் இருக்கு. அவங்க நிறைய எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் 3 மாசத்துல நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லி நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம். எங்களுக்கு இது பெரிய ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா ஆஸ் அ லேடிஸ் ஆர்கனைசேஷன் எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு இந்த இயருக்கு.
KOVAI VOICE, உண்மையை உரக்கச் சொல்லும் செய்தியாளன்.